ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இசை விஷால் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா ராகவ் ஸ்ரீஜா கழுத்தில் வந்து சரியாக தாலி கட்டலான்னு எடுக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து மண்டபத்துக்கு சாமியார் வந்துடுறாங்க. சுபத்ரா அப்படின்னதோ உடனே சுபத்ரா வந்து திரும்பி பார்க்குறாங்க. சாமி வாங்க சாமி, நீங்கள் இங்கே வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, சரியான நேரத்தில் தான் வந்திருக்கீங்க அப்படின்னு போதும். என்னம்மா சுபத்ரா, என் கையால் தாலி எடுத்து உன் பசங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கடைசியில் முதலாவது பையன் ரெண்டாவது பையனோட கல்யாணத்தையே நடத்தி முடிச்சிட்டே அப்படின்னு போது, என்ன மன்னிச்சிடுங்க சாமி, கல்யாணத்துல பல குழப்பங்கள் நடந்து போச்சு, அதனால உங்க ஞாபகமே எனக்கு வரையில்லை, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு போதும். சரி பரவாயில்லம்மா இருக்கட்டும், அதான் உன் மூத்த பையனோட கல்யாணம் நடக்குதே, அதை நின்று ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறேன் அப்படின்னதும் சரிங்க சுவாமி அப்படிங்கிறாங்க. அப்ப பார்த்தோம்னா ராகவ் கிட்ட வந்து ஐயர் தாலியை கட்டுங்க அப்படின்னதும் உடனே அந்த சுவாமியார் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. மறுபடியும் என்ன ஆச்சு சுவாமி அப்படின்னு சுபத்ரா கேட்டதும், ஏமா இப்போ நடந்து கொண்டு இருக்கிறது ஏம கண்டோம், இந்த டைம்லயா உன் பெரிய பையனை தாலி கட்ட சொல்ற, நீ பார்த்த முகூர்த்த நேரமே முடிஞ்சு போச்சுமா, இன்னைக்கு மட்டும் உன் பையன் இந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டினானா உன் குடும்பத்துல ஒவ்வொரு உயிரா போகுமா அப்படின்னதும் இது கேட்டு நம்ம சுபத்ரா சம அதிர்ச்சி ஆறாங்க. சுவாமி என்ன சுவாமி சொல்றீங்க அப்படின்னு. ஏற்கனவே நம்ம சுபத்ரா சடங்கு சம்பிரதாயம் டைம் காலம் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கை கொண்டவங்க. சாமியார் வர இப்படி சொன்னதால இப்போ நான் என்னதான் பண்ணட்டும் சுவாமி, அதை நீங்களே சொல்லுங்க அப்படின்னு போது, இங்க பாருமா, இன்னைக்கு இல்லைன்னா என்ன, வேறொரு நாள் ஒரு நல்ல முகூர்த்த நாளா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிரு அப்படின்னு போது உடனே ஸ்ரீஜா வந்து முடியாது, இதை என்னால ஏத்துக்கவே முடியாது, ஏற்கனவே விஷால கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லிதான் இப்போ விஷாலின்னு ஏமாத்தி இந்த இசை கழுத்துல தாலி கட்டிட்டாரு, இப்போ இந்த கல்யாணமும் இன்னைக்கு தடைப்பட்டு நின்று போயிடுச்சுன்னா கண்டிப்பா ராகவ் என் கழுத்துல தாலி கட்ட மாட்டாருத்த, எனக்கு நம்பிக்கையே விட்டு போயிடும், என்ன ஆனாலும் சரி இன்னைக்கு ராகவ் என் கழுத்துல தாலி கட்டியே ஆகணும் அப்படின்னு ஸ்ரீஜா வந்து பிடிவாதம் பிடிச்சதும், ஏமா நீ படிச்ச பொண்ணு தானே, இப்படி உன் குடும்பத்திலேயே ஒவ்வொரு உயிரா போகும்னு சொல்ற, அது புரியாம உன் கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்க, இதான் நீ ஒரு குடும்ப பொண்ணா பேசுற லட்சணமா அப்படின்னு சுவாமி வந்து கேட்டதும் உடனே ஸ்ரீஜா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ இந்த கிழவனி நம்மளை கெட்டவளாக்கிடுவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜா வந்து யோசிக்கிறாங்க. ஆமா ஆமா ஸ்ரீஜா, இங்க பாரு, நான் தான் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன்ல, அதனால இன்னைக்கு தடைப்பட்டா என்னம்மா, இன்னொரு நல்ல நாள் பார்த்து உனக்கும் ராகவுக்கும் கண்டிப்பா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். முக்கியமான ஒரு விஷயம் இங்க பாரு, என்ன ஆனாலும் சரி ராகவ் தான் உன்னோட புருஷன், அது வரைக்கும் நீ நம்ம வீட்லயே இருக்கலாம், இந்த அத்தையை நம்புமா அப்படின்னு போதும். இங்க பாருங்க, ஏற்கனவே நம்பித்தான் நான் முட்டாளாயிட்டேன், மறுபடியும் உங்களை தான் நம்புறேன். இதுலயும் பிரச்சனை வரும்னா கண்டிப்பா நிஜமாவே என்ன நீங்க உயிரோட பார்க்க முடியாது அப்படின்னு ஸ்ரீஜா சொன்னதும், அப்படியெல்லாம் பேசாதம்மா, அதான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கல, அப்படி மட்டும் ராகவும் கழுத்துல தாலி கட்டலன்னா நானே உயிரோட இருக்க மாட்டேன், போதுமா அப்படின்னதும் உடனே ஸ்ரீஜா வந்து ஐயோ அப்படியெல்லாம் பேசாதீங்க சரி இவ்வளோ ஆனதுக்கு அப்புறமா நான் இதுக்கு நான் கட்டாயப்படுத்த இல்லத்த, நீங்கள் ஒரு நல்ல நாளாக பார்த்து எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, அது வரைக்கும் நான் காத்துட்ருக்கேன் அப்படின்னதும் உடனே நம்ம சுபத்ரா சந்தோஷப்படுறாங்க. சுவாமி நல்ல டைமாக பார்த்து நீங்கள் சரியான டைமுக்கு வந்து இதெல்லாம் சொல்லிட்டீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னதும், சரிம்மா உங்கள் கடைசி பையனையும் மருமகளையும் கூப்பிடுங்க அப்படின்னதும் இசையும் விஷாலும் வராங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம விஷால் வந்து மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறாங்க. இங்கே பாரு விஷால், ஏதோ நடந்தது நடந்து போச்சு, முதல்ல சாமியார் காலில் விழுந்து ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னு நம்ம சுபத்ரா சொன்னதும் நம்ம விஷாலும் இசையும் வேற வழி இல்லாம சுவாமி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இங்க பாருமா சுபத்ரா, உன் கடைசி பையனுக்கு ஏதோ திடீர்னு இப்படி நடந்துட்டேன்னு நினைக்காத, இது எல்லாம் அவனோட திருவிளையாடல். உன் பையனுக்கு இசைதான் பொண்டாட்டியா வரணும்னு அந்த கடவுள் எப்பவோ விதிச்சிட்டாரு. அதனால நடந்த கல்யாணத்தை ஏற்று உன் மருமகளை மன்னிச்சு ஏத்துக்கிறது தான் உன்னோட பெருந்தன்மமா. இனி எந்த கஷ்டமும் உன் குடும்பத்துக்கு வராது. அவ காலடி எடுத்து வச்ச நேரம் இனி எந்த பிரச்சனையும் உன்னை தீண்டாது அப்படின்னதும் சுபத்ரா வந்து அந்த இடத்துல இசைய பாக்குறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சுவாமியும் அங்கிருந்து போயிடுறாங்க. ஸோ எல்லாருமே கிளம்பி நேராக வீட்டுக்கு வராங்க. இந்த பக்கம் நம்ம வர்ஷினி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இசை வந்து ஆறுதல் படுத்துறாங்க. ஸோ இப்படி இந்த கல்யாணம் தடைப்பட்டு போயிடுச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம்.